கோவை மாநகர் 75வது வார்டுக்குட்பட்ட ஞானியார் நகர் பகுதியில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் நேரில் சென்று இஸ்லாமிய ஜமாத்தார்கள் மற்றும் நலச்சங்க நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் பகுதி பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா, 75வது வார்டு பொறுப்பாளர்கள் செந்தில்குமார், ஷாஜகான், பெரிய கடை வீதி பகுதி பொறுப்பாளர் VI Badruddin, 74வது வார்டு பொறுப்பாளர் கோட்டைப்புதூர் அப்துல்லா, ஷவுகத் அலி, கலீல் ரஹ்மான், ஜாகிர் ஹுசைன், சபீர், சன்ஃபிர் அலி, ராமர், அக்பர், மகேஸ்வரன், சம்ஸ், ராஜசேகர், கரும்புக்கடை சாதிக் மற்றும் பாட்ஷா மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் ஷரீப், கபீர், பர்கத்துல்லா, அனீஸ் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாமே.